பழமையான சூரிய ராஜ்யம் ஒரு நேர்மையான அரச குடும்பத்தால் ஆளப்பட்டது. ஆனால் ஒரு சூழ்ச்சி காரணமாக ராஜகுமாரி மித்ரா பிறந்தவுடன் அவளை உயிருடன் கொல்ல நினைக்கிறார்கள். அவளது தாய் ராணி கமலினி அவளை காப்பாற்ற ஒரு சாதாரண குடும்பத்தில் வளரச் செய்கிறாள். மித்ராவின் உண்மையான அடையாளம். பதினெட்டு ஆண்டுகள் கழித்து மித்ரா தனது உண்மையான அடையாளத்தை அறிகிறாள். ஆனால் சூரிய ராஜ்யத்தை தற்போது தீமையான அரசர் ரணதீபன் கைப்பற்றி ஆளுகிறார். மக்களை அடக்கி ஆளும் அவரை வீழ்த்த மித்ரா தனது உண்மையான சக்தியை கண்டுபிடிக்க வேண்டிய நிலை உருவாகிறது. புரட்சியின் தொடக்கம். மித்ரா தனது நம்பிக்கையான நண்பர்கள் வீரன், தேவி மற்றும் கண்ணனுடன் சேர்ந்து மக்களை ஒருங்கிணைக்கிறாள். ரணதீபனை எதிர்த்து போராட பழைய அரச மரபினரை தேடிப் பிடிக்கிறாள். கடைசி மக்கள் ஆதரவுடன் மித்ரா போராடி ரணதீபனை வீழ்த்துகிறாள். மகுடம் மீண்டும் அவளிடம் வருகிறது. ஆனால் மக்கள் நலம் என் முதல் கடமை எனக் கூறி மக்களுக்காகவே வாழ முடிவு செய்கிறாள். முடிவுரை. மித்ரா மகுடத்திற்கும் பதவிக்கும் அப்பாற்பட்டு மக்கள் வாழ்வை முன்னேற்றும் ஒரு உண்மையான தலைவராக மாறுகிறாள். பாடம்: உண்மையான ஆட்சியாளன் மக்களின் நலனுக்காகவே போராட வேண்டும்.